ஒரு 1 லட்சத்தை தொடுறது இந்த தொகுதி தான் இருக்குது.
இருக்கு.
திமுக இதுல வந்து என்ன கவனிக்கணும்னா, ஏன் வாக்குகள் குறைஞ்சது?
குறையுது. ஆனால் திமுகவுக்கு கிட்டத்தட்ட ஒரு அதிக அதிக ஓட்டு தான் குறைஞ்சிருக்கும் போல இருக்கு சார்.
புதிய வாக்காளர்கள் வந்து திமுக கூட்டணி.
அரசியல், புலனாய்வு, சினிமா, ஆன்மீகம், இலக்கியம், மருத்துவம், வணிகம், மோசடி என எல்லா தகவல்களுடன் தமிழகத்தின் மையப்பகுதியில் இருந்த மாதம் இருமுறை வெளியாகும் நம் angusam இதழ் உங்கள் இல்லம் தேடி வர ஆண்டு சந்தா ரூபாய் 500 மட்டுமே. தொடர்பு எண் 9488842025. angusam செய்தி, மக்களுக்கான செய்தி.
angusam நேயர்களுக்கு வணக்கம். angusam நேயர்களுக்கு வணக்கம். தேர்தல் களம் நிகழ்ச்சியில் உங்களை அன்போடு வரவேற்கிறோம். இன்றைக்கு நம்முடைய பேராசிரியர் நெடுஞ்செழியன் சார் அவர்கள் நம்மோடு இருக்கிறாங்க. அவங்கள்ட்ட தேர்தல் நிலவரம்.
angusam நேயர்களுக்கு வணக்கம். இன்றைக்கு நாம பார்க்க போற மக்களவை தொகுதி திருவண்ணாமலை. இந்த திருவண்ணாமலை மக்களவை தொகுதியில் 2024ஆம் ஆண்டு பதிவான வாக்குகள் விவரம் சொல்ல போகிறோம்.
ஓ சரிங்க சார்.
அதுக்கப்புறம் இந்த திருவண்ணாமலை மக்களவை தொகுதிக்கு உட்பட்ட ஜோலார்பேட்டை, திருப்பத்தூர், செங்கம், திருவண்ணாமலை, கீழ்பெண்ணாத்தூர், kalasapakkam இந்த ஆறு சட்டமன்ற தொகுதியிலும் 2021 கட்சிகள் வாங்கிய வாக்குகளின் விவரங்களையும் நம்ம பதிவு செய்கிறோம்.
ம் ம் சரிங்க சார்.
இதில் எவ்வளோ வேறுபாடுகள் இருக்குது, யார் வந்து கூடுதல் வாக்கு பெற்றாங்க சட்டமன்றத்தில், அதே போல் மக்களவை தொகுதியில் இந்த சட்டமன்ற தொகுதியில் யார் வந்து கூடுதலான வாக்குகளை பெற்றாங்க அப்படிங்கிறதெல்லாம் பார்த்துட்டு யாருக்கு வெற்றி வாய்ப்பு இருக்குது என்பதை சொல்வதுதான் இந்த கள நிலவரத்தினுடைய நோக்கம்.
ம் ம் ம்
இப்போ திருவண்ணாமலை மக்களவை தொகுதியில் திமுக கூட்டணியின் சார்பில் திமுகவை சேர்ந்த CN Annadurai வெற்றி பெற்றிருக்கிறாரு.
ஓகே.
அந்த வாக்கு விவரங்கள் பார்த்தோம்னு சொன்னால் திமுகவில் CN Annadurai வந்து 5,47,000 வாக்குகள் வாங்கியிருக்கிறாரு.
ம் ம்
அதிமுகவில் எம் கலியபெருமாள் 3,13,000 வாக்குகள் வாங்கியிருக்கிறாரு.
ம்
பாஜகவில் அஸ்வத்தாமன் அப்படிங்கிறவர் 1,56,000 வாக்குகள் வாங்கியிருக்கிறாரு.
ம் ம்
நாம் தமிழர் கட்சியில ரமேஷ் பாபு அப்படிங்கிறவர் 83,000 வாக்குகள் வாங்கியிருக்கிறாரு.
ம்
இதன் அடிப்படையில் பார்த்தீங்கன்னா திமுக இந்த மக்களவை தொகுதியில 2,34,000 வாக்குகள் கூடுதலாக பெற்றிருக்குது அப்படிங்கிறது வாக்குப்பதிவிலிருந்து நமக்கு தெரிகிறது.
ஓகே ஓகே தெரியுது. ம்
இப்போ நம்ம சட்டமன்ற வாரியா மக்களவை தொகுதிக்கு உட்பட்ட 6 சட்டமன்ற தொகுதிகள்லையும் ஒவ்வொரு சட்டமன்ற தொகுதியிலையும் யார் யார் எவ்வளவு வாக்குகள் வாங்கியிருக்கிறாங்க, 2021 எவ்வளவு வாக்கு வாங்கியிருக்கிறாங்க, 2024 மக்களவை தேர்தலில் ஒவ்வொரு சட்டமன்ற தொகுதியிலும் நம்ம பிரித்து பார்க்கிறோம்.
ம் எப்படி வாங்கியிருக்காங்க? வாங்கி ம் எவ்வளோ?
முதல்ல வந்து நம்ம ஜோலார்பேட்டை சட்டமன்ற தொகுதியை எடுத்துக்கிட்டோம்னா அங்கே வந்து திமுகவின் சார்பில் கா தேவராசு அப்படிங்கிறவர் வெற்றி பெற்றிருக்கிறாரு.
ம்
அதிமுக சார்பில் போட்டியிட்டவர் முன்னாள் அமைச்சர் KC Veeramani அவர் வந்து தோல்வி அடைந்திருக்கிறார்.
ம் ம்
இந்த தொகுதியில திமுக 89,490 வாக்குகள் வாங்கியிருக்கிறாங்க.
ம்.
அதே போல அதிமுக 88,399 வாக்குகள் வாங்கியிருக்கிறாங்க.
வாங்கி. ம்.
நாம் தமிழர் 13,000 வாக்குகள் வாங்கியிருக்கிறாங்க.
ம்.
அமமுக 619 வாக்குகள் மட்டுமே வாங்கியிருக்கிறாங்க.
ம்.
இந்த தொகுதியில சட்டமன்ற தேர்தலில் திமுக கூடுதலாக பெற்ற வாக்குகள் பார்த்தீங்கன்னா மிக குறைவாக 1091 வாக்குகள் தான் வாங்கியிருக்கிறாங்க.
ஓகே. ரொம்ப மினிஸ்டரா இருந்தார், admk மினிஸ்டர்லாம் வரிசையா போனவர் ஜெயிச்சாங்க.
ஆமா ஆமா, தோத்துருக்காங்க.
இவர் கொஞ்சம் 1090 ஓட்டுல தோத்துருக்காரு. ம்.
2024 மக்களவை தேர்தலில் ஜோலார்பேட்டை தொகுதியில கட்சிகள் வாங்கிய வாக்குகள் அப்படின்னு பார்த்தோம்னா திமுக 78,000 வாக்குகள் வாங்கியிருக்கிறாங்க.
ம். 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 ம்.
அதிமுக 53,000 வாக்குகள் வாங்கியிருக்கிறாங்க.
ம்.
பாஜக 25,000 வாக்குகள் வாங்கியிருக்கிறாங்க.
ம்.
நாம் தமிழர் 16,000 வாக்குகள் வாங்கியிருக்கிறாங்க.
ம்.
அதிமுகவும் பாஜகவும் இணைந்து பெற்ற வாக்குகள் அப்படின்னு பார்த்தோம்னா ஏறத்தாழ ஒரு 79,000 வாக்குகள் வாங்கியிருக்கிறாங்க.
ம்.
இந்த வாக்குகளோட திமுக பெற்ற 78,000 இணைத்து பார்த்தோம்னு சொன்னா நாடாளுமன்ற தேர்தலில் அதிமுக ஜோலார்பேட்டை தொகுதியில 841 வாக்குகள் கூடுதலாக பெற்றிருக்காங்க.
ம். போன தடவை 1091 வந்து சட்டசபையில வந்து திமுக கூடுதலா வாங்கியிருக்கு.
ஆமா
இதுல வந்து admk முன்னாடியில இருக்கு.
ஆமா, ஒரு 841 வாக்குகள் வந்து கூடுதலா பெற்றிருக்கிறாங்க.
ம். அப்ப இது வந்து இப்ப இழுபறியான நிலைமையில தான் இருக்கு, வாய்ப்பு இருக்கு.
ஆமா, இழுபறியான நிலைமை தான் இருக்குது. ஏன்னா திமுக ஒரு 1000 வாக்குகளுக்கு மேல கொஞ்சம் கூடுதலா வாங்கியிருக்கிறாங்க.
ம். ம்.
மக்களவையில வந்து 841 வாக்குகளை வந்து அதிமுக வாங்கியிருக்கு.
admk சேர்ந்து பிஜேபி.
அதனால இது வந்து கொஞ்சம் கடுமையான போட்டியாக இருப்பதனால இங்கு வந்து நிலவரம் வந்து இழுபறியாக இருக்கும்.
ம்.
திமுகவுக்கும் அதிமுக கூட்டணிகளுக்கு இடையே ஒரு இழுபறியாக இருக்கலாம் அப்படிங்கிறது நம்முடைய தேர்தல் கள நிலவரமாக தெரியுது.
அதிமுக. ம். ம். ம்.
அடுத்து திருப்பத்தூர் தொகுதி 2021 சட்டமன்ற தேர்தலில் திமுகவின் சார்பில் வந்து நல்ல தம்பி அப்படிங்கிறவர் வெற்றி பெற்றிருக்கிறாரு.
ம். ம்.
இவர் வந்து இரண்டாவது முறையாக வெற்றி பெற்றிருக்கிறார்.
ம். ம்.
பாமகவில் போட்டியிட்டவர் வந்து டி.கே. ராஜா, அவர் தோல்வி அடைந்திருக்கிறாரு.
ம். ம்.
ஆனால் அவர் இதற்கு முன்னாடி 2 முறை வெற்றி பெற்ற ஒரு சட்டமன்ற உறுப்பினர்.
ஜெயிச்சு சட்டமன்ற உறுப்பினர். ம்.
2021 பதிவான வாக்குகளின் விவரங்கள் அப்படின்னு பார்க்கும்போது திமுக 96,000 வாக்குகள் வாங்கியிருக்கிறாங்க.
ம்.
அதிமுக வந்து 68,000 வாக்குகள் வாங்கியிருக்கிறாங்க.
ம்.
நாம் தமிழர் வந்து 8,000 வாக்குகள் வாங்கியிருக்கிறாங்க.
ம்.
அமமுக 12,000 வாக்குகள் வாங்கியிருக்கிறாங்க.
ம்.
திமுக கூடுதலாக பெற்ற வாக்குகள் அப்படின்னு பார்த்தோம்னா ஏறத்தாழ 28,000 வாக்குகள் கூடுதலாக வாங்கியிருக்கிறாங்க.
ஓ. ம். ம்.
நல்ல வாக்கு வித்தியாசம்.
ம்.
2024 மக்களவை தேர்தலில் இதே திருப்பூர் சட்டமன்ற தொகுதியில பதிவான வாக்குகளின் விவரங்கள் பார்த்தோம்னு சொன்னா திமுக 84,000, அதிமுக 44,000, பாஜக 21,000, நாம் தமிழர் வந்து 14,000 வாக்குகள் வாங்கியிருக்கிறாங்க.
ம். 21,000. ம். 14,000.
இந்த தொகுதியில அதிமுகவும் பாஜகவும் இணைந்து பெற்ற வாக்குகள் 65,000 வாங்கியிருக்கிறாங்க.
65. ம்.
இந்த தொகுதியில திமுக மக்களவை தேர்தலில் கூடுதலாக பெற்ற வாக்குகள் வந்து 19,000 வாக்குகள் கூடுதலாக பெற்றிருக்கிறாங்க. ஆனதுனால வருகிற 2026 சட்டமன்ற தேர்தலில் திருப்பத்தூர் தொகுதியில திமுக கூட்டணி வெற்றி பெறுவதற்கு வாய்ப்புகள் இருக்குது அப்படிங்கிறதான் கள நிலவரம் நமக்கு தெரிவிக்குது. அடுத்த சட்டமன்ற தொகுதி செங்கம். இது தனி சட்டமன்ற தொகுதி. இங்கு திமுகவின் சார்பில் போட்டியிட்டவர் மூப்பே கிரி வெற்றி பெற்றிருக்கிறாரு. இவர் இரண்டாவது முறையாக வெற்றி பெற்றவர். இவரை எதிர்த்து அதிமுகவில் போட்டியிட்டவர் வந்து நைனா கண்ணு தோல்வி அடைந்திருக்கிறாரு. சட்டமன்ற தேர்தலில் பதிவான வாக்குகளின் விவரம் கட்சி வாரியாக திமுக 1,08,000 வாக்குகள், அதிமுக 88,000 வாக்குகள், நாம் தமிழர் 12,000 வாக்குகள், அமமுக 2,000 வாக்குகள். திமுக இந்த சட்டமன்ற தேர்தலில் 20,000 வாக்குகளை வந்து கூடுதலாக பெற்றிருக்கிறது. நல்ல லீடு எடுத்திருக்கிறாங்க. 2024 மக்களவை தேர்தலில் செங்கம் இந்த சட்டமன்ற தொகுதியில பதிவான வாக்குகள் கட்சி வாரியாக திமுக 1,03,000 வாக்குகள், அதிமுக 58,000 வாக்குகள், பாஜக 28,000 வாக்குகள், நாம் தமிழர் 15,000 வாக்குகள் வாங்கியிருக்கிறாங்க. அதிமுகவும் பாஜகவும் இணைந்து பெற்ற வாக்குகள் பார்த்தோம்னா 86,000 வாக்குகள்.
கிட்டத்தட்ட சரியா தான் பிரிஞ்சிருக்கு.
ஆமா, பிரிஞ்சிருக்குது, சரியாவே பிரிஞ்சிருக்குது. திமுக இந்த தொகுதியிலிருந்து கூடுதலாக பெற்ற வாக்குகள் பார்த்தோம்னா 17,000 வாக்குகள் கூடுதலாக பெற்றிருக்கிறாங்க.
வாக்குகள். ம். ம்.
ஆனதுனால சட்டமன்றத்துல 20,000 வாக்குகள் கூடுதலாக பெற்ற திமுக.
அந்த 3000 ஓட்டு வந்து ஏடிஎம்கேயும் பிஜேபியும் தனித்தனியா நின்னதுனால நாம் தமிழர் கட்சிக்கு ஒரு 3000 ஓட்டு கூடுதலா போயிருக்கு.
ம் ம் ஆமா, அவங்க சட்டமன்றத்துல வந்து 12,000 ஓட்டு வாங்கியிருக்காங்க, இங்க 15,000 ஓட்டு வாங்கியிருக்காங்க, 3,000 ஓட்டு.
3000 ஓட்டு கூட போயிருக்கு. இந்த குறைந்த 3000 ஓட்டு அங்கதான் போயிருக்கு அப்ப.
ஆமா, அதனால செங்கம் தனி இந்த சட்டமன்ற தொகுதியில 2026 திமுக கூட்டணி வெற்றி பெறுவதற்கு வாய்ப்புகள் இருக்குது.
ம். சரிங்க சார், சரிங்க. வாய்ப்பு இருக்கு, வாய்ப்பு இருக்கு. ம். ம்.
அடுத்து திருவண்ணாமலை சட்டமன்ற தொகுதி 2021 பதிவான வாக்குகள் விவரத்துக்கு முன்னாடி இங்க யார் வெற்றி பெற்றாங்க அப்படின்னு பார்த்தா இங்க வந்து பொதுப்பணித்துறை அமைச்சர் ஏவா வேலு வந்து வெற்றி பெற்றிருக்கிறார்.
ம். ம். ம்.
இவர் தொடர்ந்து மூன்றாவது முறையாக வெற்றி பெற்றிருக்கிறார்.
ம்.
நல்ல ஒரு ப்ராமினன்ட் வின்னர் அவர்.
ம். ம்.
பாஜக சார்பில் போட்டியிட்டவர் தணிகை வேல், அவர் வந்து தோல்வி அடைந்திருக்கிறாரு.
ம்.
வாக்கு விவரங்கள் பார்த்தோம்னா திமுக 1,37,000 வாக்குகள் வாங்கியிருக்குது.
ம்.
அதிமுக 43,000 வாக்குகள் வாங்கியிருக்குது.
ம்.
நாம் தமிழர் 13,000 வாக்குகள், மக்கள் நீதி மய்யம் 6,000 வாக்குகள் வாங்கியிருக்கிறாங்க.
ம். ம்.
இங்கு திமுக கூடுதலாக பெற்ற வாக்குகள்னு பார்த்தோம்னா ஏறத்தாழ 94,000 வாக்குகள் கூடுதலா வாங்கியிருக்கிறாங்க. ஒரு நல்ல இது இதுவரை நடந்த சட்டமன்ற தொகுதியினுடைய விவரங்களை பார்க்கும்போது ஏறத்தாழ ஒரு 75,000க்கு மேல ஒரு 1 லட்சத்தை தொடுறது இந்த தொகுதி தான் இருக்குது.
ஆமா, ஆமா. இருக்கு. ஆனா இவர் மட்டும் தான் வாங்கியிருக்கிறாரு.
ஆமா, ஏவாவேலு மட்டும்தான்.
ஆமா, அந்த தொகுதி அவரை சுத்தி இருக்கிற 5 தொகுதிகளையும் வாங்கணும்ல, ஓட்டு அதிகமா வாங்கணும்ல.
ஆமா ஆமா
ஏன்னா இப்போ போன முறை பாத்தீங்கன்னா நீங்க நம்ம ஏற்கனவே பேசினபடி அந்த ஜோலார்பேட்டையில வரையும் கொஞ்சம் நெருக்கடி இருக்குது அவங்களுக்கு. ஆனா ஒரு மந்திரி, பெரிய மந்திரியா இருக்கிறாரு, அவரோட தொகுதியை அவர் தான் கவனிக்கணும். ஆனா அவர் தான் இப்ப, ஆனா 94 அவருக்கு அதிகமான அதிகமான வாக்குகள்.
அவருக்கு அப்புறம் 2024 மக்களவை தேர்தலில் திருவண்ணாமலை தொகுதியில பதிவான வாக்குகளின் விவரம் கட்சி வாரியாக பார்த்தோம்னு சொன்னா திமுக 1,03,000 வாக்குகள் வாங்கியிருக்கிறாங்க. அதிமுக 46,000 வாக்குகள், பாஜக 26,000 வாக்குகள். இவங்க தனித்தனியாவே போட்டு தனித்தனியா வாங்கின வாக்குகள். நாம் தமிழர் 12,000 வாக்குகள் வாங்கியிருக்கிறாங்க. இங்க தனித்து போட்டியிட்ட அதிமுகவும் பாஜகவும் இணைந்து எவ்வளவு வாக்குகள் வாங்கியிருக்கிறாங்கன்னா ஏறத்தாழ 72,000 வாக்குகள் வாங்கியிருக்கிறாங்க. இங்கு திமுக வந்து கூடுதலாக பெற்ற வாக்குகள் 31,000 வாக்குகள் வந்து கூடுதலாக வாங்கியிருக்கிறாங்க.
கணக்குப்படி பார்த்தா ஓட்டு குறைஞ்சிருக்கு.
ஓட்டு
குறைஞ்சிருக்கு. நாம் தமிழர் வந்து சட்டசபையில 13,000, இங்க 12,000 தான் வாங்கியிருக்காங்க. இவங்க 1000 ஓட்டு அவங்களுக்கு குறைஞ்சிருக்கு. ஆனா திமுகவுக்கு கிட்டத்தட்ட ஒரு அதிக அதிக ஓட்டு தான் குறைஞ்சிருக்கு போல இருக்கு சார்.
ஆமா, அதாவது சட்டமன்ற தேர்தலில் அதிமுகவும் பாஜகவும் சேர்ந்து 43,000 தான் வாங்கியிருக்கிறாங்க.
40,000.
ஆனா பார்லிமெண்ட்ல வந்து அதிமுக மட்டுமே 46,000 பிஜேபி 26,000 வாங்கியிருக்குது.
வாங்கியிருக்குது, 72,000 ஓட்டு.
ஆமா, 72,000 ஓட்டு. அது ஏறத்தாழ ஒரு 31,000 ஓட்டு திமுக கூடுதலாக எடுத்திருக்குது.
ஜெயிச்சிருவாரு வேலு.
ஆமா.
ஆனா இந்த இடத்துக்கு விடக்கூடாது.
ஆமா,
இவ்வளவு ஓட்டை வந்து ஃப்ரீயா எம்பி தேர்தல் எப்படி மாறுறதுக்கான வாய்ப்பு இருக்கு? மாற வாய்ப்பு இல்ல, மாறக்கூடாது தானே?
மாறக்கூடாது.
அதனால கவனமா வேலை செய்ய
கொஞ்சம் கவனமா இருந்தாலும் திமுக கூட்டணி வெற்றி பெறுவதற்கு வாய்ப்பு இருக்குது அப்படின்னு தான் நமக்கு கள நிலவரம் சொல்லுது. அப்புறம் கீழ் பெண்ணாத்தூர் இந்த சட்டமன்ற தேர்தலில் 2021 திமுகவின் சார்பில் போட்டியிட்டவர் வந்து தற்போதைய பேரவை துணைத் தலைவராக இருக்கக்கூடிய கு பிச்சாண்டி. இவர் இரண்டாவது முறையாக வெற்றி பெற்றிருக்கிறார். பாமகவுல போட்டியிட்ட செல்வகுமார் வந்து தோல்வி அடைந்திருக்கிறார். கட்சிகள் வாங்கிய வாக்குகள் விவரம் பார்த்தீங்கன்னா திமுக 1,04,000 வாக்குகள் வாங்கியிருக்கிறாங்க. அதிமுக 77,000 வாக்குகள், நாம் தமிழர் 10,000 வாக்குகள், அமமுக 14,000 வாக்குகள் வாங்கி, திமுக வந்து 27,000 ஓட்டுகள் வந்து கூடுதலாக வாங்கியிருக்கிறாங்க. மக்களவை தேர்தலில் 2024 கீழ்பெண்ணாத்தூர் சட்டமன்ற தொகுதியில கட்சிகள் வாங்கிய வாக்குகள் விவரம் பார்த்தீங்கன்னா திமுக 89,000 வாக்குகள், அதிமுக 54,000 வாக்குகள், பாஜக 26,000 வாக்குகள், நாம் தமிழர் 13,000 வாக்குகள். இப்ப அதிமுக பாஜக தனித்தனியா வாங்கின வாக்குகளை இணைத்து பார்த்தோம்னு சொன்னா அவங்க வந்து 80,000 வாக்குகள் வாங்கியிருக்கிறாங்க. 80,000 வாக்குகள் அப்படின்னு பார்த்தோம்னா திமுக இந்த மக்களவை தொகுதியில கூடுதலாக பெற்ற வாக்குகள் பார்த்தீங்கன்னா 9,000 வாக்குகள் வாங்கியிருக்காங்க.
ஆனா சட்டசபை வெற்றியோட பாக்குறப்ப இது குறைவு தான்.
குறைவு குறைவு.
கொஞ்சம் இங்க லீட் எடுத்து வராங்க.
ஆமா.
ஆனா இது வந்து திமுக ஜெயிக்கிறதுக்கான
வாய்ப்புகள் இருக்குது. ஆனா திமுக இதுல வந்து என்ன கவனிக்கணும்னா ஏன் வாக்குகள் குறைஞ்சது அப்படிங்கிறத அதை பார்க்கணும். குறிப்பா இதுல குறிப்பிடப்பட வேண்டிய செய்தி என்னன்னா புதிய வாக்காளர்கள் வந்து திமுக கூட்டணிக்கு பெருமளவுல வந்து உங்க வாக்களிக்கல.
அளிக்கல. அது தெரியுது, நல்லாவே தெரியுது சார்.
ஆமா.
ஏன்னா இவங்க போன டைம் இப்ப நாம் தமிழர் வந்து இதுல 3000 ஓட்டு கூடுதலா வாங்கியிருக்காங்க.
ஆமா.
இப்ப விஜய் வேற வருவாரு.
ஆமா, போட்டு.
அவரு கொஞ்சம்
அடுத்து kalasapakkam சட்டமன்ற தொகுதி 2021 இங்கு வெற்றி பெற்றவர் வந்து சரவணன் அப்படின்னு ஒரு திமுக சார்பில் வெற்றி பெற்றிருக்கிறாரு. இந்த சரவணன் யாருன்னு சொன்னா முன்னாள் சட்டமன்ற உறுப்பினராக இருந்த பேசு திருவேங்கடத்தினுடைய மகன். நான் 1977 எல்லாம் வந்து தேர்தல் முடிவுகள் எல்லாம் 80 84 காலகட்டங்களில் ரேடியோவில் கேட்கிற போது மாலை 6:30 மணிக்கு ஒரு அப்பதான் லீடிங் அப்பதான் வரும், 6:30 மணி மாநில செய்திகள் சொல்லுவாங்க. அப்படி சொல்லுகிற போது திமுகவுக்குன்னு சொல்லுகிற போது பாத்தீங்கன்னா kalasapakkam தொகுதியில் பேசு திருவேங்கடம் முன்னணியில் இருக்கிறார் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த பேசு திருவேங்கடத்தினுடைய மகன் தான் சரவணன். அவர் 4 முறை தொடர்ந்து எம்எல்ஏ இருந்திருக்கிறாரு. 2 முறை போட்டியிட்டு தோல்வி அடைந்தவர்.
பையன் இப்ப வந்து
ஆமா அவர் இருக்காரு. அப்புறம் அதிமுகவுல வந்து வி பன்னீர்செல்வம் தோல்வி அடைந்திருக்கிறாரு. வாக்குகள் விவரம் பாத்தீங்கன்னா திமுக 94,000 வாக்குகள், அதிமுக 84,000 வாக்குகள், நாம் தமிழர் 8,000 வாக்குகள், அமமுக 2,000 வாக்குகள் வாங்கியிருக்கிறாங்க. இங்கு திமுக வந்து 10,000 வாக்குகள் வந்து கூடுதலா வாங்கியிருக்கிறாங்க. 2024 மக்களவை தேர்தலில் kalasapakkam தொகுதியில பதிவான வாக்குகளின் விவரம் பாத்தீங்கன்னா திமுக 86,000 வாக்குகள், அதிமுக 54,000 வாக்குகள், பாஜக 25,000 வாக்குகள், நாம் தமிழர் 11,000 வாக்குகள். இப்ப அதிமுகவும் பாஜகவும் தனித்தனியா வாங்கின வாக்குகளை வந்து இணைத்து பார்த்தோம் என்று சொன்னால் அவங்க வந்து 76,000 வாக்குகள் வாங்கியிருக்கிறாங்க. அப்ப இந்த பார்லிமெண்ட்ல இந்த மக்களவை தேர்தலில் இங்க திமுக வந்து அதிகம் பெற்ற வாக்குகள் அதே 10,000
தான். ஆனா ஒரு சின்ன கால்குலேஷன் மாறி வருது அதுக்குள்ள. அதாவது நாம் தமிழர் வந்து 8,000 வாங்கினவங்க வந்து
11,000 வாங்கியிருக்கிறாங்க.
பிஜேபி வந்து அங்க வந்து அதிமுக 84,000 வாங்கினது இங்க 76,000 வாங்கியிருக்காங்க.
ஆமா,
அந்த இந்த ரெண்டு சேர்த்து தான் நாங்க போனோம் 84. அப்ப அவங்க 5,000 ஓட்டு குறைஞ்சிருக்கிறாங்க. பட் ஆனா திமுக பொறுத்த வரைக்கும் அவங்க 10,000 லீடு வாங்கியிருக்காங்க. சேஃப் தான் இது.
சேஃப் இருக்குது.
ஆமா இருந்தாலும் ஆனா விடக்கூடாது.
ஆமா, அந்த திருவண்ணாமலை மக்களவை தொகுதிக்கு உட்பட்ட ஜோலார்பேட்டையில திமுகவும் அதிமுகவுக்கு இடையே இழுபறி இருப்பதாக நமக்கு கள நிலவரம் தெரிவிக்குது. திருப்பத்தூர், செங்கம் தனி, திருவண்ணாமலை, கீழ்பெண்ணாத்தூர், kalasapakkam ஆகிய 5 தொகுதிகளில் திமுகவுக்கு வெற்றி வாய்ப்பு இருப்பதாக நமக்கு கள நிலவரம் தெரிவிக்குது.
ஏவாவேலு கையில தான் இருக்குது.
ஆமா,
ஒரு தொகுதி அவரோட டிஸ்ட்ரிக்ட்ல இருக்குது, ஒரு தொகுதி கொஞ்சம் சிக்கலா இருக்கிற மாதிரி.
ஆமா, அதனால இந்த திருவண்ணாமலை மக்களவை தொகுதிக்கு உட்பட்ட 6 சட்டமன்ற தொகுதியின் கள நிலவரம் இத்துடன் நிறைவேறுகிறது.
சரிங்க சார்.
வணக்கம்.
வணக்கம்.
அரசியல், புலனாய்வு, சினிமா, ஆன்மீகம், இலக்கியம், மருத்துவம், வணிகம், மோசடி என எல்லா தகவல்களுடன் தமிழகத்தின் மையப்பகுதியில் இருந்து மாதம் இருமுறை வெளியாகும் நம் angusam இதழ் உங்கள் இல்லம் தேடி வர ஆண்டு சந்தா ரூபாய் 500 மட்டுமே. தொடர்பு எண் 94888 42025. angusam செய்தி, மக்களுக்கான செய்தி.